ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், முப்பெரும் தேவியின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்மளுக்கு ரொம்பவுமே விசேஷமான வெள்ளிக்கிழமைகள் தான். எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் நம்ம பூஜைகள் செய்வோம். தினமும் பூஜை செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக பூஜை செய்து விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். அப்படி நாம சூட்சமமான முறையில ஒரு தீபத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில நாங்க எல்லா வழிபாடும் செய்யறோம்மா, நீங்களே நிறைய பதிவுகள் கொடுக்குறீங்க, அதையே நான் நிறைய ஃபாலோ பண்ணி பார்த்துருக்கிறேன், எதுவுமே எங்களுக்கு வேலை செஞ்ச மாதிரி தெரியல, திரும்பவும் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், இதற்கு என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுடைய கர்ம வினைகள் தான் காரணம். அதற்காக நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யாமல் இல்லை. உங்க கர்ம வினையை குறைத்து அது எப்ப குறைகிறதோ அப்ப வந்து நீங்க இந்த பரிகாரம் வழிபாடுகள் எல்லாமே உங்களுக்கு வேலை செஞ்சு அதற்குண்டான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜை செய்வோம். அப்படி மகாலட்சுமி பூஜை செய்யும் போது நாம ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கு தான் நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாமல் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டியவை. காமாட்சி தீபம் ஏத்துறீங்க, குபேர தீபம் ஏத்துறீங்க, எந்த தீபம் ஏத்தினாலும் ஒரு குத்து விளக்கு ஏற்றினா ஏற்றினீங்க அப்படின்னாலே முப்பெரும் தேவியின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியும், நடுவுல அந்த குத்து விளக்கின் அந்த தண்டுல பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியும், கீழே பாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவியும் வாசம் செய்கிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்முடைய பூஜைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குத்து விளக்கு தான் பயன்படுத்துவாங்க. நீங்க எந்த விசேஷம் நடத்தினாலும் சரி, வளைகாப்பு பண்றீங்க, இல்ல ஒரு புதுமனை புகுவிழா, ஒரு திடீர் ஒரு புது வீடு நீங்க வந்து புண்ணியாசனம் பண்றீங்க அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அங்க குத்து விளக்கு தான் பிரதானமாக இருக்கும். ஏன்னா குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறாங்க. அப்ப அந்த குத்து விளக்கு வெள்ளிக்கிழமை நீங்க மாலை ஒரு ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த குத்து விளக்கை ஏத்தி அதற்கு மல்லிகைப்பூ வச்சு சந்தன குங்குமம் வச்சு அதை வந்து நம்ம அம்பாளாவே பாவிச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களால முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம், இல்ல கடையில வாங்கி ஒரு ரெண்டு லட்டு, இந்த மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை வந்து பிரசாதமாக வைங்க. மகாலட்சுமி தேவிக்கு இனிப்பு அப்படின்னாலே ரொம்ப பிடித்தமானது. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடிந்தால் உங்க வீட்டுல இனிப்பு வகைகளை வந்து செய்யுங்க. சிம்பிளா செய்யலாம். கேசரி செய்யலாம், பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல். எங்களுக்கு நல்லா நாங்க திருப்தியா செய்யணும்னு நினைக்கிறோம், வழிபாடு செய்யலான் இருக்கிறோம்னா சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த நெய்வேத்தியங்களை வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் போற்றிகளை வந்து நீங்க சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. நாம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தேவியை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாராயணரையும் சேர்த்து நாம வழிபாடு செய்யணும். ஆக இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்ல வேண்டும். அதற்கப்புறம் மகாலட்சுமி தேவி கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல செல்வம் என்றென்றைக்கும் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், பணத்திற்கு பற்றாக்குறையே வரக்கூடாது, எங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு மகாலட்சுமி தேவியார்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் குத்து விளக்கு. ஒவ்வொரு வீடுகளிலேயுமே இருக்க வேண்டிய விளக்கும் குத்து விளக்கு தான். அதனாலதான் அந்த குத்து விளக்குக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம், அவ்வளவு ஒரு சக்தி. முப்பெரும் தேவியார் வாசம் செய்யக்கூடிய இந்த குத்து விளக்கில் வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி நீங்க மகாலட்சுமி பூஜை செய்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், செல்வ நிலைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நீங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளையிலிருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நீங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க வந்து செல்வ செழிப்போடு வாழ்வதற்குண்டான ஒரு வழியை இந்த பதிவு பாக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு ரொம்ப எளிமையானது. ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனா இதுக்குள்ள இவ்வளவு பெரிய சூட்சமம் இருக்குது அப்படின்றது யாருக்கும் தெரியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா முடிந்த வரைக்கும் நீங்கள் காமாட்சி தீபமும் ஏத்தி வழிபாடு செய்யுங்க. ஆனா கட்டாயம் ஏற்ற வேண்டிய தீபம் குத்து விளக்கு, அதை மறந்துடாதீங்க. குத்து விளக்கு ஏத்தி முப்பெரும் தேவியின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.